தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். தோழர், இன்னைக்கு விடுதலையில் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த செய்திகள் வந்திருக்கு.
தோழர். ஆமாம் ஆமாம் தோழர்.
அதில் முதல் செய்தியாக, கச்சத்தீவை மீண்டும் பெறுவதே நிரந்தர தீர்வாகும்.
ஆமாம்,
தமிழ்நாடு மீனவர்கள் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு வேண்டுமென்றால் கச்சத்தீவை மீண்டும் பெறுவதே என்னும் தீர்மானத்தை தமிழ்நாடு சட்டசபையில் இன்று காலை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முன்மொழிந்திருக்கிறார். அதுவும் நிறைவேறியிருக்கிறது. அனைத்து கட்சி ஆதரவுடன் நிறைவேறியிருக்கிறது. அவர் முன்மொழிந்த தீர்மானத்தை நான் இப்போது சொல்கிறேன். தமிழ்நாட்டு மீனவர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை நிலைநாட்டிடவும், இலங்கை கடற்படையால் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ஏற்படும் அனைத்து இன்னல்களை போக்கிடவும் கச்சத்தீவை மீண்டும் பெறுவதே நிரந்தர தீர்வாக அமையும். இதனை கருத்தில் கொண்டு இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்து கச்சத்தீவை திரும்பப் பெறுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் ஒன்றிய அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்றும், அரசு முறை பயணமாக இலங்கை செல்லும் மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்கள் அந்நாட்டு அரசுடன் பேசி இலங்கையில் வாடும் நம் நாட்டு மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் நல்லெண்ண அடிப்படையில் விடுதலை செய்து மீட்டு கொண்டு வர வேண்டும் என்றும் இப்பேரவை வலியுறுத்துகிறது என்ற தீர்மானத்தை நான் முன்மொழிகிறேன் என்று முதல்வர் அவர்கள் அந்த தீர்மானத்தை முன்மொழிந்திருக்கிறார். இதையே தான் இன்றைக்கு நாடாளுமன்றத்திலும் தமிழ்நாடு எம்பிக்கள் ஒட்டுமொத்தமாக வலியுறுத்தியுள்ளனர். இலங்கையில் சிறைபிடிக்கப்படும் தமிழ்நாடு மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்பது டிஆர் பாலு அவர்கள் முழக்கத்தில் இன்றைக்கு நாடாளுமன்றம் முழுவதும் நமது எம்பிக்கள் குரல் எழுப்பியுள்ளனர்.
இந்த கச்சத்தீவு தொடர்பான வேறு ஒரு ரெண்டு செய்தியை மட்டும் சொல்லிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கச்சத்தீவு கொடுத்தப்ப இதை கண்டித்தும் கலைஞர் அவர்கள் வந்து ஒரு கடுமையான கண்டனத்தை தெரிவித்தார். dravidar kazhagam வந்து ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறது.
1972.
அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கிறது. கச்சத்தீவை வந்து கொடுத்தது தவறு, அது தமிழ்நாட்டினுடைய சொத்து, ராமநாதபுரம் ராஜாவுடைய சொத்து, அது தமிழ்நாட்டுக்கு தான் சேரும் அப்படின்னு வழக்கு தொடுத்து அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கிறது. இதற்கிடையில் தமிழ்நாடு அரசோட உதவியோடு தான் வந்து அவருடைய ஒப்புதலோடு தான் வந்து தாரை வார்த்து கொடுக்கப்பட்டது அப்படின்னு ஒருத்தர் திடீர்னு ஒரு டாக்குமெண்ட்டை வெளியிட்டார். ஆர்டிஐயில் வாங்கணும்னு சொல்லி. எப்படா ஆர்டிஐயில் போகணுன்னா அப்புறம் அது பொய் அப்படிங்கிறது தெரியுது. இப்போதாவது அதை மீட்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடுத்த முக்கியத்துவம் வாய்ந்த செய்தி இன்றைய தலையங்கம். ஏன்னா ரம்ஜான் நாளன்று காய்கறி கடை மூடப்பட வேண்டுமா அப்படின்னு தலைப்பிட்டு போட்டுருக்காங்க.
இந்த நாடு வந்து ஒரு ஜனநாயக நாடு, ஒரு மதசார்பற்ற நாடு. அவங்கவுங்க மதத்தை கடைபிடிக்கிறதுக்கு அவங்கவுங்களுக்கு உரிமை இருக்குன்னு அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. மதசார்பற்ற நாடு அப்படின்னா அரசாங்கத்துக்கு எந்த மதத்தின் மீது விருப்போ வெறுப்போ இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் மதசார்பற்ற நாடு. மதசார்பின்மைங்கிறதே எந்த மதத்தையும் சாராமல் இருக்கிறது. ஆனால் தனி மனிதனாக ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய மத உரிமைகள் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்மை காலமாக அதுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை இவங்க வந்து கொடுத்துட்ருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தில் வந்து அதுவும் அதில் அதோட உச்சத்துக்கு போயிட்டுருக்கு. அவங்களுடைய இந்துத்துவாவுடைய சோதனை களம் போல் இருக்குது. நவராத்திரி விழா வந்து மார்ச் 30லேருந்து ஏப்ரல் 7ஆம் தேதி வரைக்கும் கொண்டாடுறாங்க. இதுக்கு இடையில 31ஆம் தேதி ரம்ஜான் வந்துடுது. இப்போ என்ன சொல்கிறாங்க, அந்த 30ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரைக்கும் வந்து எல்லா கறிக்கடையும் மூடணும், கண்டிப்பாக கறிக்கடை, மீன் கடை, இறைச்சி கடை, முட்டை எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு அரசு வந்து இது பண்ணுது. அவங்களுடைய விழா ரம்ஜான் அன்னைக்கு அவங்க வந்து இறைச்சி வந்து சாப்பிட்றது அவங்களுடைய இது. அப்படிங்கும்போது அவங்களுடைய உரிமையில் ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை தலையிட்டு ஒரு பெரிய அச்சுறுத்தலை கொடுக்குது. இதோட பார்த்திங்கன்னா இதோட விடலை காவல்துறை ஆணையர் வந்து சொல்கிறாரு, பொது இடத்துல வந்து அவங்க நமாஸ் செய்யக்கூடாது, பொது இடத்துல வந்து அவங்களுடைய இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி, அப்படி செஞ்சால் பாஸ்போர்ட்டை பிடுங்கிடுவோம், நடவடிக்கை எடுப்போம் இப்படிங்கிறதான அச்சுறுத்தல். இது வந்து தொடர்ச்சியாக வந்து இது அவங்களுடைய தொடக்கமாக இருக்கிறது. இதுக்கு முன்னாடி வந்து பல தடவை இருந்தாலும் இப்போ ரொம்ப அதீதமான அந்த புல்டோசரை விட்டு இடிக்கிறது, போகிறது வர்றது அப்படின்னு வந்து இஸ்லாமியர்கள் மீதான ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல். அதை கண்டித்து தான் இன்றைக்கி தலையங்கம் வந்திருக்கு. நீங்கள் வந்து நவராத்திரியில் மாமிசம் உண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால இன்னொரு மதத்துக்காரங்க மாமிசம் சாப்பிட்றத வந்து தடுத்தீங்கன்னா, இப்போ அவங்க வந்து ரம்ஜான் அன்னைக்கு வந்து காய்கறி கடையை மூடிடுவீங்களா, அவங்க வந்து இது பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால காய்கறி கடையை மூடுவீங்களா அப்படின்னு வந்து அங்கே ஒருமான ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறது. உத்தரப்பிரதேசம் என்பது இந்துத்துவாவின் சோதனை கூடம் என்று அதிகாரப்பூர்வமற்ற முறையில் அதிகாரத்தை பயன்படுத்துவது அசல் அராஜகமே. மதசார்பற்ற சக்திகள் இந்த போக்கை எதிர்த்து கடுமையாக குரல் கொடுக்க வேண்டும், தேவைப்பட்டால் நீதிமன்றத்தையும் நாட வேண்டும் என்று தலையங்கம் குறிப்பிட்டுள்ளது.
ஆமாம், அவர்கள் வந்து இந்துத்துவத்தை திணிப்பதற்காக அவங்களுக்கு வேண்டியதை என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்கிறதுக்கான வேலையாக தான் அதை செய்கிறாங்க. முன்னொரு காலத்தில் இவங்க வேதத்தில் வந்து யானைகளையும் குதிரைகளையும் சுட்டு தின்றுருக்கிறாங்கன்றது வரலாற்று ஆவண சான்றுகளோட அவங்க சொல்கிற புராணத்தில் இருக்குது. ஆனால் இன்றைக்கு வந்து அவர்கள் ஏதோ மாமிசத்தை உண்ணாதவர்கள் போல ஒரு திணிப்பை வந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. நமது செயற்கை நுண்ணறிவு செயலின் தகவல்கள் இன்றைக்கி நாடு அளவில் வந்திருக்கிறதுனால தரவுகள் ஏற்றப்பட்டதன் அடிப்படையில் எது சொன்னாலும் அதற்கு உடனடியாக ஆதாரம், அவ்வளவு நேரத்தை மிச்சப்படுத்தி சொல்லியிருக்குது. இது கூட சமீபத்தில் வந்து உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்தை வந்து ஒரு தனியார்
நேற்று சொல்லியிருக்குது.
செய்தி நிறுவனத்துக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. உத்தரப்பிரதேசத்தில் tamil, கன்னடம், தெலுங்கு, மலையாளம், ஒடிசா, வங்க மொழி, மராட்டி மொழி ஆகிய மொழிகளை பள்ளிகளில் கற்றுத்தருவதாக ஒரு விரிவான பேட்டியை அளித்திருக்கிறார்.
இந்த நிலையில் தான் அந்த கரோக் என்று சொல்லப்படுகிற செயற்கை நுண்ணறிவு செயலியில் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் சொன்னதை அதில் தேடி இருக்கிறார்கள். இது சரிதானா என்று தேடி பார்த்தபோது அவர் சொன்ன மணிக்கு அந்த தகவல் முற்றிலும் தவறு அப்படின்றத அந்த செயலி சொல்லியிருக்குது. அதில் என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த செயலி உத்தரப்பிரதேச பள்ளிகளில் இந்தி, சமஸ்கிருதம் மற்றும் ஆங்கிலம் மட்டுமே கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இதர மொழிகள் கற்றுத்தருவது தொடர்பாக எந்த சான்றுகளும் இல்லை என்று அந்த கரோக் செயலி, செயற்கை நுண்ணறிவு செயலி உண்மையை போட்டு உடைத்திருக்கிறது.
அது சரி, கல்விக்கு அதிக முக்கியத்துவம் அளிப்பதால் தான் தமிழ்நாடு வளர்ச்சி பாதையில் பயணிக்கிறது என்று மேனாள் IAS அதிகாரி அசோக் வர்தன் கூறியிருக்கிறார். ஏன்னா சென்னை பல்கலைக்கழக ஆங்கிலத்துறையின் சார்பில் இந்திய கல்வி நினைவு சொற்பொழிவு அந்த பல்கலைக்கழகத்தில் நேற்று நடந்தது. அதில் பேசும்போது தான் அவர் இந்த உயர்கல்வியில் உயர் சமநிலையை எட்டுவது உள்ளுணர்வுகளும் தீர்வுகளுங்கிற தலைப்பில் பேசியிருக்கிறார். ரொம்ப சிறப்பான உரை அந்த உரை. அதில் ரொம்ப முக்கியமாக என்ன சொன்னால், 1961ஆம் ஆண்டு இந்தியாவில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் தமிழ்நாடு மிக ஏழை மாநிலமாக இருந்தது. தமிழ்நாட்டை விட முன்னாடி வந்து பீகார் இருந்தது அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் கடந்த 60 ஆண்டுகளில் முன்னேறிய மாநிலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாடு வந்து மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்குது. ஒன்றிய அரசிடமிருந்து தமிழ்நாட்டுக்கு போதிய நிதி வராவிட்டாலும் 1967 முதல் திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்த பின் கல்விக்கு முக்கியத்துவம் தரப்பட்டது. அதனால் தான் தமிழ்நாடு இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது. உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்கள் ஒன்றிய அரசிடமிருந்து அதிக நிதியை பெற்றும் கல்விக்கு முக்கியத்துவம் அளிக்காததால் அவங்களுக்கு இன்னும் வளர்ச்சி அடையாமல் அவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு முக்கியமான செய்தி சொல்கிறேன். இந்தியாவின் கல்வி குறித்த எந்த அளவுகோலை எடுத்தாலும் அதில் முதல் 3 இடத்தில் தமிழ்நாடு இருக்கிறது. வளர்ச்சியில் சிங்கப்பூர், ஷாங்காய், தென்கொரியா போன்ற நாடுகளோடு போட்டியிடும் இடத்தில் தமிழ்நாடு இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார்.
இப்போது நமக்கு வந்து அவ்வப்போது சில செய்திகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது விடுதலைக்கு. அந்த வகையில் இன்றைக்கி ஒன்று வந்திருக்கு. என்ன செய்தினா, தமிழ்நாடு அரசாணைக்கு எதிராக கட்டப்பட்டுள்ள கோவிலை அப்புறப்படுத்த கோரி புகார் மனு கொடுத்திருக்கிறார். சென்னை மந்தவெளியில் உள்ள ராஜா அண்ணாமலைபுரம் முதன்மை சாலையில் அமைந்துள்ள தமிழ்நாடு கூட்டுறவு விற்பனை நிலைய வளாகத்திற்குள் மதச்சார்பின்மைக்கு எதிராகவும் சட்டவிரோதமாகவும் தமிழ்நாடு அரசின் அரசாணையை மதிக்காமலும் இந்து மத கோவில் ஒன்று கட்டப்பட்டுள்ளது. இக்கோவிலை அப்புறப்படுத்த கோரி தென்சென்னை மாவட்ட இளைஞரணி பொறுப்பாளர்கள் சார்பாக 28/3/2025 சென்னை மாநகராட்சி இணைய வழியில் புகார் அளித்துள்ளனர்.
இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலையின் வாயிலாக தமிழ்நாடு அரசிற்கு கோரிக்கை வைக்கிறோம்.
மேலும் சில முக்கிய செய்திகளை ஒரு ஒரு செய்திகளாக பார்க்கலாம். மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது என்று தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார்.
புல்டோசர் மூலம் வீடுகளை இடித்து தள்ளிய உத்தரப்பிரதேச அரசுக்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க உத்தரவு பிறப்பித்துள்ளது உச்சநீதிமன்றம்.
வரும் 6ஆம் தேதி தமிழ்நாடு வரும் பிரதமர் மோடியை கண்டித்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று காங்கிரஸ் கமிட்டி தமிழ்நாடு தலைவர் செல்வப்பெருந்தகை அறிவித்துள்ளார்.
கன்னித்தன்மை பரிசோதனை மேற்கொள்ள பெண்களை கட்டாயப்படுத்துவது அரசமைப்பு சட்ட பிரிவு 21ஐ மீறுவதாகும் என்று சத்தீஸ்கர் உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
வங்கிகளில் புதிதாக பிறப்பிக்கப்பட்டுள்ள வங்கி நகைக்கடனை புதுப்பிக்க வெளியிடப்பட்டுள்ள புதிய விதிகளை திரும்ப பெற வேண்டும் என்று மாநிலங்களவையில் வைகோ அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்.
காலநிலை மாற்றம் காரணமாக மெட்ராஸை எனப்படும் கண் தொற்று நோய் 20 விழுக்காடு அதிகரிக்கும் என்றும் மேலும் குழந்தைகளுக்கு அதிக அளவில் பாதிப்பு ஏற்படுத்தும் என்றும் கண் மருத்துவர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர்.
கருணை அடிப்படையில் பெண் வாரிசுகளுக்கு மட்டுமே அங்கன்வாடியில் பணி என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது.
முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 2200 கோடியில் 770 கிலோமீட்டர் நீளத்திற்கு சாலைகள் அமைக்கப்படும் என்று சட்டப்பேரவையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அறிவித்துள்ளார்.
இன்று இசையரசு தண்டபாணி தேசிகருடைய பிறந்தநாள். அவரை பற்றிய ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த செய்தி. 1946ஆம் ஆண்டு குடியரசு ஏட்டில் உதவி ஆசிரியராக இருந்த கலைஞர் அவர்கள் தீட்டாயிடுது என்ற தலைப்பில் ஒரு துணை தலையங்கம் எழுதியிருக்கின்றார். அதாவது திருவையாற்றில் 1946ஆம் ஆண்டு தியாகராஜ ஐயர் ஆராதனை அந்த விழா நடைபெற்ற போது அந்த விழாவில் கலந்து கொண்டு தண்டபாணி தேசிகர் அவர்கள் ஒரு பாடலை சித்தி விநாயகனே எனப்படும் தொடக்க பாடலை பாடினார். பாடி முடித்த பிறகு அரியங்குடி ராமானுஜ ஐயங்கார் வந்து அடுத்த பாடலை பாட வர்றவர் இதை அவர் வந்து தமிழில் பாடிட்டாருங்கனால இது தீட்டாயிடுச்சு, பாட முடியாதுன்னு கடும் கோவப்பட்டு அதற்கு பிறகு அங்கே வந்து பரிகாரங்கள்லாம் செய்யப்பட்டு புனிதப்படுத்தப்பட்டு திருப்பி அவர் வந்து செய்தார். அதை தான் கண்டித்து எழுதியிருக்கிறார் அவருடைய பிறந்தநாள் என்று. பொதுவாக இவர்கள் வந்து அன்றைக்கு இல்லை இன்றைக்கு இல்லை என்றைக்குமே தமிழை நீசபாசை, குளிச்சிட்டா tamil பேசக்கூடாது அப்படியான, அதாவது tamil மீதான வெறுப்பை கக்கிக்கொண்டே இருப்பார்கள். தமிழில் குடமுழுக்கா உடனடியாக நீதிமன்றத்துக்கு போவாங்க. எப்போதுமே பார்ப்பனர்கள் தமிழுக்கு எதிரானவர்கள் என்பது வந்து மிக முக்கியமான செய்தி. அந்த அடிப்படையில் அவரை இசையரசு தண்டபாணி தேசிகர் அவர்களை நினைவு கூர்வோம்.
திருச்சியில் 290 கோடியில் அமையவுள்ள நூலகத்துக்கு காமராசர் பெயரை சட்டமன்றத்தில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார்.
மேலும் ஏராளமான செய்திகள் விடுதலையில் இடம்பெற்றிருக்கின்றன. தோழர்கள் அனைத்து செய்திகளையும் படித்து பரப்ப வேண்டும். இது போன்ற உரையாடல்கள், நேர்காணல்கள், முக்கிய தலைவர்களின் உரைகள், நூல் ஆய்வுகள், உள்ளிட்ட ஏராளமான காணொளிகள் Periyar vision OTTயில் தொடர்ச்சியாக இடம்பெற்று பரப்பப்படுகின்றன. தோழர்கள் Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.